எனக்கு பிரியமானவர்களே, அப்பொழுது எல்லா ஜனங்களும் கைகளில் இந்த குருத்தோலைகளை ஏந்தி கொண்டு ஓசனா ஓசனா என்று அந்த மலையினுடைய அந்த மேட்டிற்கு வந்த பொழுது அங்கே எருசலேம் நகரம் இருக்கிறது. அந்த எருசலேம் நகரத்துக்குள்ள பிரவேசித்த உடனே பயங்கரமான ஆரவாரம், பயங்கரமான களிப்பு, ஒரே கொண்டாட்டம். அந்த முழு பட்டணமும் அசைந்தது. எனக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் கரத்துல என்ன வைத்திருந்தார்களாம்? குருத்தோலையை வைத்திருந்தார்கள். ஹல்லேலூயா. அந்த எருசலேம் பட்டணத்துக்குள்ளே பிரவேசித்த பொழுது ஒரு நிறைவுக்கு வந்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நாமும் அறியாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு பவனியில இருக்கிறோம். இயேசுவோடு கூட நாம் ஒரு மோட்ச இந்த பவனியில நாம் கலந்து கொண்டு நாம் எங்கே சென்று கொண்டு இருக்கிறோம் என்றால், இந்த சியோன் மலையை நோக்கி மேல் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.